ரஜினி அவர்களுடைய ரைஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதேமாரி ஃபால் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருக்கும்ல சார், அதை பற்றி சொல்கிறாங்க.
ம்
ரஜினி அவர்களுடைய இதுதான் இந்த, அதாவது சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சி அதுக்கப்புறம் ஒரு பெரிய பீக்கை தொடுறது இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ம் ம் இல்லை, அவர் சூப்பர் ஸ்டார் ஆன பிறகு ரொம்ப பீக்குன்னா பாபா தான்.
ம்
அவருடைய படங்கள்லேயே அதிக பீக்கு பாபா தான். ஒரு செய்தி கிடச்சிடாதான்னு அப்படியே தவிப்பாங்க பத்திரிக்கை. அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பத்திரிகையாளர்னா ஆனந்தவிகடன், குமுதம் மிகப்பெரிய போட்டியாக இருக்கும்.
ம்
பாபாவிலேருந்து ஒரு ஸ்டில்லை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா நான் பெரிய ஆள் அப்படின்னு இருக்கும்.
ஓ
ஒரு ஒரு செய்தியை கொண்டு வந்துட்டா பெரிய விஷயம். அதாவது அதில் என்ன நடந்திருக்கும்னா, அந்த படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்திருக்காங்கல்ல, அவங்க வீடு எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு காலையில் 4 மணிக்கு போய் வாசலில் நிற்பாங்க ரிப்போர்ட்டர்ஸ். ஒன்றே ஒன்று சொல்லிட்டு போயான்னு அப்படி இருந்த காலம் அது.
ஓகே.
அந்த படம் வந்து மகா ஃப்ளாப், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஃப்ளாப் ஆச்சு அந்த படம்.
ஆ
அதில் ரஜினி பெரிய அப்செட் ஆகி ஒரு 2-3 வருஷத்துக்கு படம் பண்ணாமலே இருந்தார்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் சந்திரமுகின்னு ஒரு படத்தை வந்து மீண்டும் ரஜினி இது பிடிச்சிது. நடுவில் திடீர்னு ஒரு வருஷம் படம் பண்ணாமல் இருப்பார். ரசிகர்கள்லாம் மண் சோறு சாப்பிடுவாங்க. ஒரு படம் எடுக்கணும்னு பல கோயில்களுக்கு போய் விரதமெல்லாம் இருந்து நடைப்பயணம்லாம் போவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
அவர் வந்து நடுவில் இந்த ஸ்பிரிச்சுவலாக போய் ரொம்ப எக்ஸ்ட்ரீமெல்லாம் போயிட்டார். இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் ஒரு தடவை போய் சேர்ந்து அவர் முழுக்க அங்கேயே கடக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம் ம்
அப்போல்லாம் பத்திரிகையில் என்ன செய்தி போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ரஜினி நடிப்பதை நிறுத்திட்டு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் சேர போகிறாரு, சாமியார் ஆக போகிறாருன்னு போட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்க ரசிகர்கள், அந்த ஆசிரமம் இங்கே இருந்துச்சு, உள்ளே பூந்து ஒரே கலாட்டா பண்ணி சாமியார்கள்லாம் அடித்து விரட்டி எங்கள் தலைவர் எப்படி பண்ணிட்டீங்களா அப்படி போச்சு. அதாவது ரஜினிக்கான வெறி வந்து இன்னைக்கு விஜய்க்கெல்லாம் ஒரு வெறி இருக்குல்ல ரசிகர்கள், அதெல்லாம் தாண்டி 100 மடங்கு இருந்துச்சு அன்னைக்கு.
ஓகே.
அப்படி இருந்தாங்க. அப்படி வெற்றி தோல்விகளை பார்த்துட்டு சில வருஷங்கள் ஒதுங்கி இருந்துட்டு அப்படியே பாபாவுக்கு வந்து, பாபாவுக்கு பிறகு சந்திரமுகி நான் வந்து கீழே விழுந்தா எந்திரிக்காமல் போகிறதுக்கு யானை இல்லை, குதிரைடான்னு ஏஞ்சார்.
ம்
அங்கே ஏஞ்சவர் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கார்.
ஓகே.
நடுவில் வெற்றி தோல்விகள் வரும். ஒரேடியாக ஃப்ளாப், பாபா மாதிரிலாம் ஒரேடியாக ஃப்ளாப் ஆனது கிடையாது.
ம் ம்.
அண்ணாத்த கூட ஃப்ளாப்பு தான், ஆனால் ஓரளவுக்கு தப்பிச்ச படங்கள் தான் அதெல்லாம்.